Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய மிகவும் முக்கியமான பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடியில் வரக்கூடிய ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. ஆடியில் ரெண்டாவது ஞாயிறு என்ன பரிகாரம் பண்ணணுன்னா அம்பாளை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்குன்னு சில விஷயங்கள் நாம் செய்யணும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அம்பாளை வீட்டுக்கு அழைக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து பயன்பெறுங்க. ஏன் ஆடி ஞாயிறு வந்து ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஆடி ஞாயிறு ஸ்பெஷல் தான். மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஞாயிறு வந்து சாதாரண நாளாக இருக்கும். ஆனால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு சாதாரண நாள் கிடையாது. ஆடி ஸ்டார்ட் ஆன அந்த நாள்லேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் ஐந்து வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரும். அந்த ஐந்து வார ஞாயிற்றுக்கிழமையும் ஆடி ஞாயிறுடைய முதல் ஞாயிறு, ரெண்டாம் ஞாயிறு, மூன்றாம் ஞாயிறு, நான்காம் ஞாயிறு, ஐந்தாம் ஞாயிறு, இந்த மாதிரி ஐந்து வார ஞாயிறுமே வந்து ஆடியில் வர்றது ரொம்ப ஸ்பெஷல் தான். ஒவ்வொரு ஆடி ஞாயிறுலுமே ஒவ்வொரு விஷயம் செய்யணும். அதில் இப்போ நாளை நாள் ரெண்டாவது ஆடி ஞாயிறாக வந்திருக்கு. இதில் அம்பாளை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய பரிகாரம் வந்து செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அம்பாளை வீட்டுக்கு அழைக்க என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து பயன்பெறுங்க. அதே போல் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நாளை நாள் வாஸ்து நாளாக வந்திருக்கு. ஆடியில் நிறைய பேர் வந்து நல்ல விஷயம் செய்யக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் காதில் வாங்கினதை தூக்கி போட்டுட்டு ஏதாவது வீட்டுக்கு பூஜைகள் வந்து வாஸ்துக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஆடி வாஸ்து நாளில் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பூஜை உடனே வந்து உங்களுக்கு பலிக்கும். ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாளாக வந்திருக்கு. ஸோ அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க, இப்போ ஞாயிறை நாளை நாள் அம்பாளை வீட்டுக்கு அழைக்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடைய முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஆக்சுவலி ஆடி மாதத்தில் நாளை நாள் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. கூடவே இந்த வாஸ்து திதியும் இருக்கிறது.
அம்பாளுக்கோ வாஸ்து பகவானுக்கோ உரிய இந்த தினத்தில் நேர்மறையான ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர அந்த ஆதி பராசக்தியை வீட்டுக்கு வர வைக்க செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்து அனைவரும் பலன் பெறலாம். இதுக்காக நீங்கள் பெரிய அளவில் மெனக்கெடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வீட்டில் இருந்தபடியே அனைவரும் நீங்கள் இதை செய்தீங்கன்னா நிச்சயமாக பலன் பெற முடியும். சரி வாங்க, ஆடி ஞாயிறு அம்பாள் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆடி ஞாயிறு அம்பாள் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். சரியா, நாளை மாலை ஆறு மணி அளவில் பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வைத்து விடுங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, நாளை மாலை ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு புள்ளி போட்ட மாதிரி அந்த நேரத்தில் பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்க ஒன்று ஏற்றி வைத்து விடுங்க. மாலை ஆறு மணிக்கு முன்பாகவே நிலைவாசலை கூட்டி சுத்தம் செய்து நிலைவாசலுக்கு முன்னாடி அழகான கோலம் போட்டு நிலைவாசல் படிக்கு, அதாவது நிலைவாசல் காலுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டு வைத்து அதுலேயும் மாக்கோலம் போட்டு அலங்காரம் செய்து வைத்து கொள்ளுங்க. அடுத்து நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக போய் நின்று கொள்ளுங்க. நிலைவாசல் உள்பக்கம் பார்த்தவாறும் நின்று கொள்ளுங்க. உங்களுடைய கைகளில் கொஞ்சம் மஞ்சத்தூள் இருக்க வேண்டும். அந்த மஞ்சத்தூளை நிலைவாசலில் இரண்டு பக்கத்துலேயும் சிறிதளவு போட்டு விடுங்க. ஓம் ஆதி பராசக்தி துணை அப்படிங்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டு அந்த மஞ்சளை தூவி விட்டு கொஞ்சம் மஞ்சளை உள்ளங்கையில் வைத்து ஒரு கொத்து வேப்பிலையை உருவி அதே மஞ்சளோடு வைத்து வீட்டுக்குள்ளே ஊதிவிடுங்க. அதாவது நிலைவாசலுக்கு வெளியே நின்று இதை பண்ணணும். நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் நிற்கிறீங்க, நிலைவாசலுக்கு உள்பக்கம் பார்த்தவாறு இந்த இரண்டு பொருளையும் உள்ளங்கையில் வைத்து கொண்டு ஊதும்போது அந்த அம்பாளும் சேர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வருவதாக ஒரு நம்பிக்கை. வீட்டுக்குள் அம்பாள் நுழைந்து விட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி எப்போது வதம் செய்யும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, வதம் செய்திடும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், ஒரு அகலமான மண் சட்டி அல்லது உங்களிடம் அகலமான மண் விளக்கு இருந்தால் ஏதாவது ஒன்று இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா அகலமான இரும்பு பாத்திரம் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதை பயன்படுத்துங்க. ஃபோ எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூபம் போடுறதுக்கு கூட நம்ம பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். அதாவது இந்த இது எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். அகலமான மண் சட்டி இல்லைனா வந்து அகலமான மண் விளக்கு இல்லைனா வந்து அகலமான இரும்பு பாத்திரம், அதுவும் இல்லைனா தூபம் போடுவதற்கு வைப்பீங்கள்ல அந்த அகலமான ஒரு இது, இதில் எது உங்களுக்கு இருக்கோ அதை வந்து பயன்படுத்திக்குங்க.
இதை ஏன் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அம்மனை மனதார இந்த மாதிரி வீட்டில் தூவி விட்டதுக்கு பின்னாடி அந்த சட்டியில் வேப்பிலை ரெண்டு கைப்பிடி, கற்பூரம் நாலு, கிராம்பு ஐந்து, பிரியாணியில் ஐந்து, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வத்தியை தூள் செய்து அதில் தூவி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த கற்பூரத்தை கொளுத்து விடுங்க. இந்த பொருட்கள்லாம் அதில் எரிந்து அப்படியே சாம்பலாகும். சாம்பலாகக்கூடியது இந்த புகை வீடு முழுவதும் பரவி இருக்கும். இந்த புகைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட சக்தி, கண்ணுக்கு தெரியாதது எல்லா தீமைகளும் உங்களை விட்டு நீங்கிவிட செய்யும். அதுவும் நாடியுடைய ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் அம்பாளை நினைத்து இப்போ நான் சொன்ன இந்த இரண்டு பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியேறி மன திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அம்பாள் முழுசாக வீட்டுக்குள் குடியேறியதை நிச்சயமாக நீங்கள் உணரலாம். இந்த எளிமையான ஆன்மீக சார்ந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நாளை நாள் பின்பற்றி பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு பின்பற்றி பலன் பெறுங்க. அதே போல் இந்த ஆடியுடைய ஞாயிறு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா கூழ் வார்க்கக்கூடிய விசேஷங்க. நிறைய பகுதிகளில் ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை தான் கூழ் வார்க்கக்கூடிய விசேஷம் நடைபெறும். ஸோ கூழ் வார்க்கக்கூடிய விசேஷத்தை நீங்களும் ஆடியில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆடி ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து பண்ணுங்கள். நாளைக்கு இப்போ கூழ் வார்க்கக்கூடிய நிகழ்ச்சி நடத்துகிறீங்கன்னா இன்றைக்கே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி கூழ்லாம் ரெடி பண்ணி வைத்துட்டு நாளைக்கு மதியமாக ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்து கூழ் வார்க்கக்கூடியதை பண்ணுங்க. ஆக்சுவலி இந்த கூழ் வந்து ஆடியில் சாப்பிட்றது ரொம்ப வந்து விசேஷம். ஆடியில் வந்து கூழ் சாப்பிட்றதுவதற்கு வேப்பிலை பயன்படுத்துவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அந்த காரணங்களையும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இது அறிவியல் ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஏன் ஆடியில் வேப்பிலை பயன்படுத்தப்படுதுன்னா, ஆடியில் வேப்பிலைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது நம்ம பயன்படுத்தும் போது அதில் நமக்கு உடலில் கெட்டதெல்லாம் அழியும் என்பது சொல்லப்படுது. அதே போல் ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசும். அப்போ காற்றில் வந்து நோய் தாக்கம் ஏற்படும். அந்த நோய் கிருமிகள் வராமல் இருக்க வேப்பிலை தோரணமாக கட்டினா அந்த வேப்பிலையெல்லாம் அந்த கிருமியை அழிக்க செய்திடும். அதனால் வேப்பிலை பயன்படுத்தப்படுது. இந்த மாதிரி காற்று வேகமாக வீசி சூரியன் வந்து தாட்சாயணத்தில் இருக்கும்போது உடலில் வந்து மெயினாக ஜீரண கோளாறு ஏற்படும். அதை தடுப்பதற்காக தான் கூழ் சாப்பிடப்படுது. கூழ் ஏன்னா எளிதில் ஜீரணமாகக்கூடியது, வயிற்றுக்கும் ஃபில்லிங்காக இருக்கும். அதனால் கூழ் சாப்பிடுவது ரொம்ப நல்லது. இப்போ ஆடியில் ஞாயிற்றுக்கிழமை கூழ் வாக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்களும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கூழ் வார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நாளை ஆடி ஞாயிறில் செய்துடுங்க.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த முக்கியமான பரிகாரத்தை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடி ஞாயிறுடைய சிறப்பையும் பரிகாரம் செய்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான இது போல் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.